வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி தொண்ணூத்தி ஒன்றில் இரண்டு அசுரகாண்டம் இருபத்தி எட்டு திருக்குற்றால படலம் என்ற படலத்தில் உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் திருக்குற்றாலப் படலம். செற்றாலம் உயிரனைத்தும் உண்டிடவே நிமிர்ந்தழலும் சிந்தை மேற்கொள் பற்றாலங்கது நுகர்ந்து நான் முகனே முதலோர் தம் பாவை மார்கள் பொற்றால் இதனை அளித்தோன் புகழ் போற்றி முகின் மேனி புத்தேள் வைகும் குற்றாலமாவதொருவள நகரை குறுமுனிவன் குறுகினானால். அப்பதியில் அச்சுதனுக்காலயமுண்டுளதம்மா அவனி மீதில் ஒப்பிலதோ திருமுற்றம் அஃதென்பர் இம்பரெலாம் உம்பர் தாமுஞ் செப்புவராயிடை தன்னில் அந்தணர்கள் அளப்பில்லோர் செறிவரன்னார். மெய்ப்படு நூல் முறை கண்டு மோகத்தால் தமது மதமேற்கொண்டுள்ளார். அன்னவர்கள் எம்பெருமான் தன்னடியார் தமைக் காணின் அழன்று பொங்கி முன்னொரு தொல் பகைஞரனிகை இகழ்ந்து மற்றவர் தம் முகநோக்காராய் துன்னெறியே மேற்கொண்டு மறை பயில்வோர் என்பதொரு சொல்லே தாங்கி தன்னெறியும் புரியாதங்கிருந்தனரால் அஃதுணர்ந்தான் தமிழ்நர் கோமான். குருமுனிவன் ஆங்கு அவர் தம் செயலுணர்ந்து குற்றாலம் எனும் மூதூர் மருகின் இடையே நடந்து மாயவன் தன் ஆலயம் முன் வருதலோடும் நெறி வரும் அவ்வாலயத்தில் செரிகின்ற வைணவர்கள் நெடுது நோக்கி செருணர் தமைக் கண்டு பதை பதைப்பார் போல் வெய்து உயிர்த்துச் செயிர்த்துச் சொல்வார். ஒல்லாத கண்டிகையும் நீரும் அணிந்தனையதனால் உலகில் தேவர் எல்லாரும் அறிய வையமேற்றோ கடியவன் நீ ஈண்டு செல்ல செல்லாது கைத்தலத்தில் ஒரு கோலும் கொண்டனையார் சிறியை போலும் நில்லாயம் பெருமான் தன் மாநரம் அணுகாது நீங்குகின்றார். என்றிடலும் வெகுளாது நகை செய்து மறை நெறியை இகந்து நின்றீர். துன்றி இவன் உரைகின்றது உணரே நித்திரம் எவரும் சொன்னாரில்லை. நன்று நெறி என்று வந்தேன் நும் பான்மை உணர்வேனேல் நான் இம்மூதூர் சென்றிடவும் நினையேனால் முனியற்கையான் மீண்டு செல்வேன் என்றான். பொதிய மலை தனிலேகும் முனிவன் இது புகன்றிடலும் பொறாது நீ இப்பதியதனில் வருவதுவும் பாவமாம். ஈண்டு நீ படர்து என்ன இது சரதம் மொழிந்தீர்கள் தொல்லோர்த்தம் நூன்முறையும் ஈதே என்ன விதியருளும் தக்கனார் வழி முறையோர் தமை நீங்கி மீண்டும் செல்வான். சித்தர் புகழ் கையிலை மலை காத்தருளும் திரு நந்தி தேவன் செங்கேள் மற்றொரு பங்கையத்துறையும் நான் முகத்தோன் துருவாசன் மறை நூல் யாவும் தத்தரவே உணர்பிருகு கௌதமன் கண்ணுவ முனிவன் ததீசியின்னோர் இட்ட பெரும் சாபமெல்லாம் பொய்த்திடுமோ என உன்னியேகலுற்றான். ஏகலொரு குறுமுனிவன் உயிர்க்குயிராய் நின்றோனை இகழ்வார்த்தங்கள் மோகமுறு மகந்தையினை முதலோடும் களைவனென முன்னி முன்னாட் போகிய தன் மாயையினால் இரதத்தின் ஆவிபடு பொன்னே போல பாகவதமாகுவதோர் ஒரு கொண்டான் கருணையினால் பறவை போல்வான். ஆளுடைய நாயகன் பால் அன்புடையான் மாயவன் தன் அடியனே போல் கோளுடைய மாயத்தான் மேனி கொண்டு மீண்டும் அங்கட்குறுகலோடும் நீளிடையில் வரக் கண்ட வைணவர்கள் எதிர் சென்று நெடுது போற்றி தாளிடையில் வீழ்ந்திடலும் நாரணனுக்காகவெனச் சாற்றி நின்றான். அடிமுறையின் வணங்கி எழும் வேதியர் தங்களை நோக்கி அறிவாலன்பு முடிவிலை நின்பாலென்று மொழிந்தனர் அங்கது காண முன்னி வந்தாம். படியதனில் உமக்கு நிகர் யாருமிலை நுமை கண்ட பரிசால் யாமும் தொடர்வரிய பேருணர்வு பெற்றெனம் என்றே பின்னும் சொல்லல் உற்றான். முத்திதரு பேரழகர் திருமலையினிடையுற்றோ முன்னம் என்னே அத்திகிரிதனில் இருப்பச் செல்கின்றோ நம் பெருமானமரும் கோவில் இத்தலமேல் உளதென்பார் அது பரவும் விருப்புடையோம் என்ன அன்னோர் கைத்தலத்தோர் விரற் சுட்டி அது திருமாலிருக்கை எனக் காட்டலுற்றார். காட்டுதலும் கை தொழுது மாலுரையும் மந்திரத்தைக் கடிது நண்ணி ஈட்டமுடன் வலம் செய்து கண்ணபிரான் அடியிணையை இறைஞ்சி ஏத்தி அட்டிலொரு தொல்லடியார் தமை நோக்கி இவரை வழிபடுதற்குள்ளம் கேட்டன அஞ்சனமே முதலிய கொணர் மின்கள் விரைவின் என்றான். நன்றெனவே சிலரேகித் தூய திருமஞ்சனமும் நறுமென் போதும் மன்றலொரு செஞ்சாந்தும் அணித்துகிலும் ஏனையவும் மரபில் கொண்டு சென்று முனிவரன் முன்னம் உய்த்திடலும் அனையவர் தம் திறத்தை நோக்கி இன்றிவரை அருச்சனை செய்விதி முறையை பார்த்திடுங்கள் யாரும் என்றே. அருகுமதி நதி புனையும் செஞ்சடையம் பெருமானை அகத்துட்கொண்டு சிறுகு முறு உடைய முனி நாரணனா திருமுடிமேற் செங்கையோச்சி குறுகு குகென இருத்தி ஒள்ளரக்கிற் புனை பாவை கோலமீதும் அருகுதழல் உற்றென்ன குழைவித்தோர் சிவலிங்க வடிவம் செய்தார். அல்லி மலர் பங்கையனும் நாரணனும் எந்நாளும் அறியொணாத எல்லையிலா பரம்பொருளை தாபித்து மந்திரங்கள் எடுத்துக் கூறி தொல்லை உருக்கொண்டு மலர் மஞ்சனமே முதலிய தூய ஆக்கி கொல்லைதனில் அருச்சிப்ப காண்டலும் அவ்வந்தணர்கள் உறுத்துச் சொல்வார். காயத்தான் மிகச் சிறியன் முப்புறத்தை நீராக்கும் கடவுட்காற்ற நேயத்தான் இவ்விடையே முன் வந்தான் யாமிகழ நில்லாதேகி ஆயத்தான் பாகவத வடிவாய் வந்திச் சமயம் அழித்தான் அந்தோ மயத்தான் பற்றுமினோ கடிதென்று குறுமுனியை வளைந்து கொண்டான். பதிடுவான் அலைகின்றோர் தமை நோக்கி எரிவிழுத்துப் பறவை தன்பால் உற்றவிடம் விடுத்ததென முனிவன்றன்று விழுத்தி உய்த்தலோடும் சுற்றியது சுற்றியவர் தமை பின்னும் பொறிபடுத்தித் துறந்து செல்ல மற்றவர்கள் இருந்தே தம் பதி இழந்து சிதறினரால் மண்மேலெங்கும். அன்னோர்கள் போயிடலும் இன்று முதல் சிவன் இடம் ஈதாயிற்றென்று முன்னோனை அரிச்சித்துப் பணிந்து விடை கொண்டு தென்பால் முன்னிச் சென்று பொன்னோடு மணிவரன்றி அருவி இழி தரு புதிய பொறுப்பில் நண்ணி மன்னோமை தவம் புரிந்து வீற்றிருந்தான் அப்பரமன் மலர்த்தாள் உன்னே. பூ விரிகின்ற காமர் பொதும்பர் சேர் புதிய வெற்பில் தாவிரி கும்பத் தண்ணல் வந்திடு தன்மை சொற்றாம் மாவிரிகின்ற சாதிவனத்திடை மலர் பூங்காவில் காவிரி போந்தவாறும் ஏனவும் கழறுகின்றாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.